அனைவருக்கும் வணக்கம். Pa.Ranjith இயக்கத்தில் Super star Rajinikanth நடிக்கும் புதிய படத்தின் கதை பிரபல மும்பை தாதா ஹாஜி மஸ்தானுடையது என பரவலாக செய்தி வெளிவந்தது. இதைத் தொடர்ந்து Rajini க்கு ஹாஜி மஸ்தானின் மகன் மிரட்டல் விடுத்த சம்பவமும் நடந்ததை நாம் அறிவோம். சர்ச்சைக்குள்ளான ஹாஜி மஸ்தான் யார் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். வேலு நாயக்கராக வந்த கமலஹாசனை எல்லோருக்கும் தெரியும். நாயகன் கதைக்கு கருவாக இருந்தவர்தான் மும்பையின் பிரபல டான் வரதாபாய் என்ற வரதராஜ முனுசாமி முதலியார். இப்போதைய மும்பை நிழலுலக தாதாக்கள் தாவூத் இப்ராஹிம், சோட்டா ராஜன், சோட்டா சகில் போன்றவர்களுக்கெல்லாம் இவரும் ஹாஜி மஸ்தான் என்ற மற்றொரு தமிழரும் தான் முன்னோடிகள். மஸ்தான் ராமநாதபுரம் மாவட்டம் பனைக்குளத்தைச் சேர்ந்தவர். தென் தமிழகத்தில் தூத்துக்குடியில் பிறந்த Varadaraja Mudaliar 1960ஆம் ஆண்டு வாக்கில் விக்டோரியா டெர்மினல் ரயில் நிலையத்தில் சாதாரண கூலி தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார். அதே நேரத்தில் ஹாஜி மஸ்தான் மும்பை கிராஃபோர்ட் மார்க்கெட்டில் சைக்கிள் கடை நடத்தி வந்தார். பின்னர் மும்பை துறைமுகத்தில் போர்ட்டராக வேலைக்கு சேர்ந்தார். அப்போது ராஜன் மகாதேவ் நாயர் என்பவரும் மும்பையில் தாதாவாக இருந்தார். படாராஜன் என்று அழைக்கப்பட்ட இவரது கும்பலில்தான் முதலில் சோட்டாராஜன் இருந்து வந்தார். இந்த காலகட்டத்தில் மும்பையை பொறுத்தவரை இவர்கள் மூன்று பேரும் வைப்பதுதான் சட்டமாக இருந்துள்ளது. ஹாஜி மஸ்தானும் வரதாபாயும் தமிழர்கள் என்ற வகையில் நெருங்கிய நண்பர்கள். தாராவி, சயான், மாத்துங்கா பகுதியில் உள்ள தமிழ் மக்களிடம் வரதாபாய் ஹீரோவாகவே வலம் வந்தார். இவர்கள் இருவரும் சேர்ந்து மும்பை துறைமுகத்தையே தங்கள் கட்டுக்குள் வைத்திருந்தனர். இதனால் கடத்தல் தொழில் மூலம் பணம் கோடி கோடியாக கொட்டத் தொடங்கியது. இவர்களது தாத்தா வாழ்க்கை தாங்கள் சார்ந்த தமிழ் சமுதாயத்தை காக்கவே பெரும்பாலும் உதவியதாக சொல்லப்படுவதுண்டு. ஒரு காலகட்டத்தில் சிவசேனாவிடம் இருந்து தமிழர்களை காக்கவும் வரதாபாயின் தாதா அடையாளம் உதவியது. ஹாஜி மஸ்தான் பாலிவுட் நட்சத்திரங்கள், அரசியல்வாதிகள், மும்பையின் பெரும் தொழிலதிபர்களுடன் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தி கொண்டார். தங்கம், வெள்ளி மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்கள் கடத்தலிலும் ஹாஜி மஸ்தானுக்கு பணம் கொட்டியது. வெள்ளை நிற பேண்ட் சட்டை அணிவது ஹாஜி மஸ்தானுக்கு பிடித்தமானது. மெர்சிடிஸ் பென்ஸ் காரில் தான் பயணிப்பார். வெளிநாட்டு சிகரெட்டுகளைத்தான் புகைப்பார். கடந்த 2010ஆம் ஆண்டு அஜய் தேவ்கன் நடிப்பில் வெளியான ஒன்ஸ் அப்பான் எ டைம் இந்தி படம் மஸ்தான் கதையை மையமாக வைத்து எடுக்கப்பட்டதுதான். அமிதாப் பச்சன் நடித்த தீவார் படமும் ஹாஜி மஸ்தானை மையமாக கொண்டு வெளிவந்ததுதான். இவர்கள் இருவரது தாத்தா வாழ்க்கையை 1980ஆம் ஆண்டு மும்பை போலீஸ் முடிவுக்கு கொண்டு வந்தது. வரதாபாயின் கும்பலில் இருந்த பலருக்கும் சிறை தண்டனை கிடைத்தது. அத்தோடு வரதாபாயை என்கவுண்டர் செய்யவும் மும்பை போலீஸ் முடிவு செய்தது. இதனையடுத்து மும்பையில் இருந்து சென்னைக்கு வந்த வரதாபாய் அமைதியாக வாழத் தொடங்கினார். ஆனால் ஹாஜி மஸ்தான் தொடர்ந்து மும்பையில் தான் இருந்தார்.
1988ஆம் ஆண்டு சென்னையிலேயே மரணமடைந்த வரதாபாயின் உடலை Haji Mastan தனி விமானத்தில் மும்பைக்கு கொண்டு சென்றார். ஏனென்றால் மும்பையில் தான் தனது உடலை அடக்கம் செய்ய வேண்டும் என்பது வரதாபாயின் ஆசை. ஒரு நண்பனாக தனது நண்பரின் கடைசி ஆசையை பூர்த்தி செய்த Haji Mastan 1994ஆம் ஆண்டு மரணமடைந்தார். அத்துடன் மும்பையில் தமிழ் தாதா உலகம் முடிவுக்கு வந்தது. நன்றி.